ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal இன்றைக்கி சூப்பரான தட்டைப்பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். குக்கர் நல்லா சூடானதையும் ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலரில் ஆயிரணும், ஒரு வாசம் வரும். அந்தப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுநீர் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிஞ்சு பயிரெல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம நல்ல பயிரில் சாம்பார் வச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு விளக்கெண்ணெய் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு சேர்த்திக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்திட்டு இதை நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிப்பு கொடுத்துடலாம். வேக வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா காயட்டும். மண்சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. மண்சட்டியை வேகமாக வச்சு காய வச்சிங்கன்னா சீக்கிரம் வெடிச்சிருங்க. அதனால் மண்சட்டி காயிறப்போ சிம்மில் வச்சு காய வைங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சு வரட்டும். கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கோங்க. மல்லியை இடித்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டும் நல்லா பொரியணும். ஜீரகமெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கட்டை பூண்டு, சின்ன வெங்காயம் ஒத்த கை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கடையிறப்போ சும்மா பச்சையாக வெங்காயம் பச்சையாக இருக்கிறப்பவே நம்ம பருப்பை ஊற்றி கடைஞ்சிட்டோம்னா டேஸ்ட் வராது. நல்லா கலந்து விடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடணும் வெங்காயம். நல்லா ப்ரௌன் கலர் ஆனதையும் தக்காளி வேக வச்ச தக்காளி உள்ளே போட்டு மசிச்சு விட்டு உள்ளே ஊற்றிக்கலாம் பருப்பை. பருப்பு நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கணும் பருப்பு. பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலஞ்சு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றி கடையத்தான் போகிறோம். சிம்பிளான தட்டைப்பயிறு கடையலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடையலாம். நல்லா வேக வச்சிங்கன்னா தான் அதில் இருக்கிற பச்சை வாசமெல்லாம் போகும். அதுக்கப்புறம் கடைஞ்சோம்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா வேகணும், தண்ணியெல்லாம் நல்லா குறையணும். அதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலாம் நம்ம. இன்னொரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா மூடி போட்டு வேக வைங்க. அதுக்கப்புறம் நம்ம கடையலாம். பாருங்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்திருக்குது. இதுக்கு சாம்பார் தூள் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம பச்சை மிளகா வர மிளகாயிலேயே காரம் அதிகமாக போட்டு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பரான தட்டைப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதை விட டேஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. பச்சை மிளகாய் மட்டும் வர மிளகா பச்சை மிளகா போட்டு கடைஞ்சி செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் ஆகுது, சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.